Good morning, praise Lord, welcome to this video. எங்கள் வீட்டில் நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் மூணே பேர் தான். நான் சொல்கிறது சிறு வயதில். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் அம்மா அந்த எப்போவுமே இவ தூங்கிட்டா, தூங்கு தூங்கிடுறா தூங்கிடுறா தூங்கிட்டுருக்கா அப்படின்னு தான் வந்து என்னை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்கள் அண்ணன் வந்து நான் முடி தலைமுடி சீவிட்டு அந்த சீப்பில் முடியோடு அப்படியே வச்சிடுறேன் அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருப்பான். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் கூட இதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்க. கொஞ்சம் கூட அவங்க அவங்கக்கிட்ட மாற்றமே இல்லை. இன்றைக்கும் இங்கே வந்து பவர் கட்டாக இருக்குது. அதனால் வந்து எனக்கு தூங்கணும் அப்படின்ட்டு நான் நேற்று தான் வந்து வேறு ஊர்லேருந்து நான் வந்தேன். ட்ராவல் பண்ணி வந்ததுனால தூங்கணும் அப்படின்ட்டு ஒரு சோதனை எனக்கு இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா அது மாதிரி கேலி பண்ணுறாங்க சொல்லிவிட்டு நான் வந்து தூங்காமல் இந்த வீடியோவை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன் அப்படி ஏன் அதை சொல்கிறேன்னா, அந்த நம்முடைய சிந்தனைகள் வந்து மா மாற்றம் அடையிறதே இல்லை. மாற்றங்கள் வந்து நம்ம எப்படியோ அதை விரும்புறதில்ல, அல்ல அல்லது மாற்றங்கள் கொண்டு வரவங்கள நம்ம வந்து பகையாளராக நம்ம நினைக்கிறோம். அதாவது சர்ச்சில் கூட பாருங்கள், பக்தி விருத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒன்று கொரிந்தியர் பதினாலு பதினஞ்சு அந்த அதிகாரத்தை படித்து பார்த்தாக்கா, அந்த நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தை போல பேசினேன், குழந்தை போல யோசித்தேன் அப்படின்னு பவுல் சொல்கிறாரு. அப்புறமா வந்து அவன் நான் புருஷனான போதோ குழந்தை கேட்டவர்களை ஒழித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி ஒரு விருத்தி அல்லது நம்முடைய சிந்தனை மாற்றம் வளர்ச்சி அப்படின்றதுல நம்ம கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அந்நிய பாஷைகளை பேசுகிறாங்க அல்லது நான் எங்களுடைய ப்ரேயர்ஸில் நான் முக்கியமாக நான் கற்றுக்கொண்டது என்னென்னா, இந்த நம்முடைய பக்கத்தில் இருக்கவங்க ஜெபிக்கிறது கூட நமக்கு வந்து ஒரு பக்தி விருத்தியை உண்டு பண்ணுகிறதா இருந்தது. அவங்க ஏழை ஜனங்களாக இருக்கலாம், ஆனால் என் பக்கத்தில் ஒரு கேர்ள் ஜெபிச்சிட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப உருக்கமாக காலையிலேயே வந்து இந்த காலை வேளையில் அப்படி சொல்லிட்டு எங்களை கொண்டு வந்து சபையில் நிறுத்தினதுக்காக ஸ்தோத்திரம் அப்படி சொல்லிட்டு என்னுடைய பக்கத்தில் இருந்து அப்படி ஜெபிச்சுட்டு இருந்தது வந்து எனக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுத்தது. அதுபோல் நம்ம செய்யறது ஒன்று ஒன்றும் நம்முடைய பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு பக்தி விருத்தியை கொடுக்கணும். அதுபோல் எதுனாலுமே நம்ம செய்கிற வீட்லேயோ இல்லை எங்கேயோ வந்து நம்ம செய்கிற காரியங்கள் மற்றவங்களுடைய எடிஃபிகேஷனுக்காக இருந்தால் நல்லா இருக்கும். இல்லை நான் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ நான் இவ்வளோ தூரம் நான் ஏழு வருஷம் நான் கல்லூரியிலையும் சபையிலையும் படித்தது வந்து அப்போ அது வேஸ்ட்டா? இல்லைல்ல. அது நம்ம அது மாதிரிலாம் சிந்திக்க நம்ம தவறு தவறுவது நல்லதில்லை. மாற்றங்களை வரவேற்கணும். மற்றவங்களுடைய எடிஃபிகேஷனுக்காக நம்ம காணப்படுறது நல்லது.